வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ டூ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Communications. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் புள்ளி மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து சஜஷன் சஜஷனுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணி பத்து அனாலிசிஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய சஜஷன்ஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுன்னு இருக்கு. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோ ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூடுன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபி பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இருக்குது. எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவல்லையே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் பார்க்கும்போது இருபத்தி மூணு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்குன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் டென் பர்சன்ட் கம்மியாக தான், ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க தான் இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து எது மேஜராக ரெவென்யூ கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு ஆனுவலைஸ்டாக்கும் சரி குவார்டர்லிக்கும் சரி ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. Global data and manage services தான் மேனேஜ் சர்வீசஸ் தான் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு ரெவென்யூ கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதே மாதிரி எண்பத்தி மூணு சாரி அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் கிட்டக்க ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனே வந்து குளோபல் டேட்டா மேனேஜ்டு சர்வீசஸ் தான் பண்ணுறாங்க. பாக்கி எல்லாமே வந்து கொஞ்சம் ஃப்ராக்ஷனில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பத்தொம்போது புள்ளி நாலு பர்சன்ட் கம்மியாயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு ஏழு கோடி ரூபா கிட்டக்க கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் த்ரீ கம்மியாகி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ இது வந்து பார்த்தோம்னா மூணு குவார்டரா நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ ரெண்டு குவார்டரா இவன் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ ஒன்ஸ் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுக்கு எம்எஃப்ஆ இருக்கட்டும், இன்ஸ்டிடியூஷன்ஸோ, எஃப்ஐஎஸோ current holder current holding current current குவார்டருக்கான ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணலை. அப்படியே தான் ப்ரீவியஸ் குவார்டரோட ஹோல்டிங் ரேட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூன்னு பார்க்கும்போது புக் வேல்யூ அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி எழுபத்தி நாலுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஏ அண்ட் பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இண்டிகேட் ஆகிருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, இப்போ சப்போஸ் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுது, இல்லை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க கொஞ்சம் பெரிய லெவல்லேயே கரெக்ஷன் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி கரெக்ஷன் கொண்டு வரும்போது ஃபைவ்ல கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கலாம். ஃபைவ் எல்லாம் உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்டம் பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்காக நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒம்போதுன்னு வருது. இது இதை நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது பதினாலு புள்ளி நாற்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஆவரேஜ் வந்து நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற எட்டு புள்ளி மூ மூணோட கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு ஆவரேஜ் கூட தான் இருக்குது. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஆனாலும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கியூ ஒன் கியூ டூவோட ரிசல்ட் எல்லாம் வந்து ஆறு ஏழுன்னு தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது கூட இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன ஒரு பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொன்னாக்க, இந்த தடவை எக்ஸிட் ஆக போறது, அதாவது வரக்கூடிய கியூ த்ரீக்கு எக்ஸிட் ஆக போறது எட்டு புள்ளி மூணுன்னு சிங்கிள் டிஜிட். ஆனா கியூ ஃபோருக்கு எக்ஸிட் ஆக போறது டபுள் டிஜிட் முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஆவரேஜ் கூட அடுத்த குவார்டருக்குலாம் இதே இதை எடுத்தா கூட ஆவரேஜ் கம்மியாக வருது அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்பன்னா கியூ ஃபோரை ஒட்டி. அப்போ கியூ ஃபோரை ஒட்டி பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் இப்பையிலிருந்தே சுதாரிக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இதுவும் நம்ம ஒரு அலாம்ல எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ஒரு நாலு குவார்டருக்கு ப்ரொஜெக்ஷன் நம்ம பண்றோம் இந்த ஆவரேஜை பேஸ் பண்ணி தான். இப்போ கரண்ட் குவார்டருக்கு பதினாலு புள்ளி நாற்பத்தி எட்டு, அதை நம்ம எடுக்கும்போது அடுத்த குவார்டருக்கு பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் வருது. இதே ஆவரேஜ் ரிசல்ட்டை ஆக்சுவலாக எடுத்தாருன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வரும். ஆக்சுவல் திருப்பி ஆறு இது இன்னும் சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க அது கம்மியாயிரும்னு வச்சுக்கோமே. திருப்பி வந்து இந்த இடத்துல ஆறு ஆறு புள்ளி அஞ்சு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது கம்மியாயிரும். அப்படி ஆறு புள்ளி அஞ்சுலாம் எடுத்தாருன்னா ஐம்பத்தி ஆறுங்கிற லெவலில் கம்மியாயிரும். ஸோ இப்போ அப்போவே கரெக்ஷன் நீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இப்போ இது வருது. இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே இவன் மெயின்டைன் பண்ணினா கூட நமக்கு வந்து கியூ ஃபோரில் வரும்போது பார்த்தோம்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கர இது வந்து இபிஎஸோட டிடிஎம் குறையுது, டிக்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ நமக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒன்று அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருப்பா. ஏன்னா இந்த சைடு நமக்கு இபிஎஸோட டிடிஎம் இது வந்து எஸ்டிமேஷன், இபிஎஸோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்குது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும். அதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் கவனிக்கணும், அதுக்கு அடுத்த குவார்டர் கியூ ஃபோருக்கு வந்து டபுள் டிஜிட்ல இருக்கு, முப்பத்தி ஆறு இருக்கு. அதுதான் கியூ ஃபோருக்கு எக்ஸிட் ஆக போகிறதுனால கரெக்ஷன் அது கொஞ்சம் பெரிய கேப் வர்றதுனால கரெக்ஷனை வந்து இப்பேலேருந்தே எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். அதனால எதையும் முழுசா நம்பிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதை உணர்வோட இதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது ஆர் டூல இருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் டூ எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ரெண்டு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு, ஆர் ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறா, இது வந்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோடைய ரேட்டு. இதுதான் ஆக்சுவலாக வந்து நமக்கு போன குவார்டர் ப்ரீவியஸ் குவார்டர் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு இந்த இடத்துல இருக்கு, இந்த ஆயிரத்தி எண்ணூறு கிட்டக்க இருக்கு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை இப்போயே உடைச்சிட்டான், ரிசல்ட் வந்து கொஞ்ச நாள்லயே உடைச்சிட்டான். உடைச்சிட்டு இப்போ வந்து சஸ்டெயின் பண்ண போறானா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ட்ரேடர்ஸ் நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கியூ ஃபோர்ல வந்து முப்பத்தி ஆறு வருது, அதே மாதிரி முப்பத்தி ஆறு டபுள் டிஜிட்லாம் அவன் வந்து எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அட்ஜஸ்ட் ஆயிரும், இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகும், பிஇ அட்ஜஸ்ட் ஆகும். அப்படி இல்லாமல் சிங்கிள் டிஜிட்டுக்குள்ள தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்குதுன்னா ஆர் த்ரீயோ ஆர் டூவோ வரைக்கும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி இது சப்போர்ட் ரேஞ்சாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.